நேர்மை வெல்லும், நேர்மை வெல்லும். சிறுகதை. பட்டாபிராமன் ஒரு நேர்மையான வருமான வரித்துறை அதிகாரி. பல காலம் ஏமாற்றி வந்த தொழிலதிபர்களை கூட தன் கண்டிப்பால் வரியை செலுத்த வைத்தவர். அவருக்கு இன்று மிகப்பெரிய சிக்கல். மதிவாணன் பெரும் தொழிலதிபர். வீடு கட்ட தேவையான கட்டுமான பொருட்கள் உற்பத்தி செய்யும் நிறுவனங்கள் மாநிலம் முழுவதும் பல கிளைகள் இருந்தன. அவர் ஒருவர்தான் இதுவரை வரி ஏய்ப்பு செய்தவர்களில் பட்டாபிராமனுக்கு பணியாமல் இருந்தார். அனைத்து கெட்ட பழக்கங்களும் நிறைந்த தன் மகனை பட்டாபிராமனின் ஒரே மகள் அகல்யாவுக்கு மணமுடிக்கும்படியும் அப்படியே தன் அலுவலக கணக்கை மோசடி வழியில் நிறைவு செய்து தரவும் டீலிங் பேசவே இன்று பழனி முருகன் கோவிலுக்கு அவரை வரவழைத்தார் மதிவாணன். தன்னை காட்டிக் கொடுக்க எண்ணினால் அவர் குடும்பமே நசிந்துவிடும் எனவும் மிரட்டினார். இவையாவும் போனில் பேசினால் கூட யாராவது ஒட்டு கேட்கக்கூடும் என்பதால் தான் இந்த கோவில் தரிசன ஏற்பாடு. பழனி மலை மேல் கோவிலுக்குச் செல்ல ரோப்காரில் ஏறிய பிறகு இவை அனைத்தும் பேசப்பட்டது. மதிவாணனுடன் அவர் மகனும் அவரின் அலுவலக ஆடிட்டரும் மற்றும் மதிவாணனின் வருகைக்காக சிறப்பு பூஜைக்கு ஏற்பாடு செய்வதாக வந்த ஒருவரும் இருந்தனர். மேலே கோவிலுக்குச் சென்று சிறப்பு தரிசனம் முடித்த பிறகு மூலசுவாமிக்கு தென்மேற்கு பக்கத்தில் உள்ள போகர் சித்தர் சமாதியில் சென்று சிறிது நேரம் அப்படியே அமர்ந்து விட்டார் பட்டாபிராமன். சித்தர் பெருமானே, என் குடும்பமா என் தொழில் தர்மமா, இரண்டில் எதை விட்டு கொடுத்தாலும் என் உயிர் போவதற்குச் சமம். நான் என்ன செய்வது? இந்த சோதனையில் இருந்து தாங்கள்தான் என்னை காப்பாற்ற வேண்டும் என்று பட்டாபிராமன் மனமுருகி வேண்டினார். கண்களில் கண்ணீர் வழிந்தது. அதற்குள் அங்கு வந்த மதிவாணன் அவரை அவசரப்படுத்தி கிளம்பினார். ரோப்கார் வண்டியில் ஏறுமுன் பட்டாபிராமன் தன் பிரசாத பையை மறந்து வைத்து விட்டதாக கூற கூற பிறகு பார்க்கலாம் ஏறுங்கள் என மதிவாணன் அவசரப்படுத்தினார். பட்டாபிராமன் தெய்வ சந்நிதியில் வைத்து வணங்க தான் மதிவாணன் கோப்பு சம்பந்தப்பட்ட சில முக்கிய தகவல்களின் நகல் பதிப்பை கொண்டு வந்ததாகவும் அவை யார் கண்ணிலாவது பட்டுவிட்டால் மதிவாணனுக்குத்தான் பிரச்சனை என்றும் சொல்ல விரைவில் அவற்றை எடுத்துக்கொண்டு மறுவண்டியில் வரும்படி கூறிவிட்டு மதிவாணன் கிளம்பினார். ரோப்கார் வண்டியில் மதிவாணனும் அவர் மகனும் ஆடிட்டரும் மற்றும் உடனிருந்து கவனித்த ஆளும் ஏறிக்கொண்டனர். இன்றோடு பிரச்சனை முடிந்ததென்றும் வரி கட்டாமல் ஏய்க்கும் தொகையில் தன் மகனுக்கு விலையுயர்ந்த கார் பரிசளிக்கப் போவதாகவும் மதிவாணன் கூற அரை அனைவரும் மகிழ்ச்சியில் மிதந்தனர். ஆடிட்டரும் தன் யோசனைப்படி பழனிக்கு பட்டாபிராமனை வரவழைத்ததால் பெரும் தொகை மணிவா மதிவாணனிடமிருந்து வரப்போவதை எண்ணி மகிழ்ந்தார். சிறப்பு தரிசன ஏற்பாடுகளை கள்ளத்தனமான விஷமிகளுக்குச் செய்வதற்காக எப்போதும் வருந்தாத அந்த நபர் தனக்கு எவ்வளவு வரும் என்ற கணக்கில் இருந்தார். திடீரென்று பாதி வழியில் கடக் கடக் என்ற சத்தத்துடன் ரோப்கார் நின்றது. புரியாமல் உள்ளே இருந்தவர்கள் மேலே பார்க்க வண்டியின் கொக்கி சற்று விரிவதைக் கண்டு அலறினர். அதற்குள் பின்னால் வந்த வண்டி மோத கொக்கி கழண்டு அந்த வண்டி மட்டும் கீழே விழுந்தது. உடனடியாக ரோப்கார் இயக்கம் நிறுத்தப்பட்டு மற்ற வண்டியில் இருந்தவர்கள் அகற்றப்பட்டனர். அதற்குள் இழுவை ரயில் வண்டியில் பிரசாத பையுடன் வந்து சேர்ந்த பட்டாபிராமன் அதிர்ந்தார். அரசு மருத்துவமனையில் சேர்க்கப்பட்ட நால்வரில் மற்ற மூவரும் விழுந்த இடத்திலேயே இறந்திருந்தனர். மதிவாணன் இரத்த வெள்ளத்தில் பட்டாபிராமனை பார்த்து ஏதோ சொல்ல நினைத்தார். பட்டாபிராமன் அருகில் சென்றவுடன் மேலே பார்த்து, பழனியாண்டவர் பழிவாங்கி விட்டார் என தடுமாறி சொல்லியபடி கண்ணை மூடிவிட்டார். தன் குடும்பம் மற்றும் இதுவரை தான் காத்த தொழில் தர்மம் இரண்டையும் காப்பாற்றி தனக்கு மறுவாழ்வு தந்த பழனி முருகனையும் போகர் சித்தரையும் எண்ணி மனமுருகினார் பட்டாபிராமன். முற்றும்.